Hello friends, welcome to Food and Juice World. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப டேஸ்டியான சோயா ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசா வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சோயா ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து தண்ணீர் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுல ஒரு கப் சோயா சங்ஸ சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கோங்க. சூடு ஆறின அப்புறமா தண்ணீர் இல்லாம நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இனி ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு உடைஞ்சதும் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு தண்டு கறிவேப்பிலை, கட் பண்ணின ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன சின்னதா கட் பண்ணின இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன சின்னதா கட் பண்ணின பூண்டு, சின்ன சின்னதா கட் பண்ணின ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டா கலர் சேஞ்ச் ஆனதும் இது கூடவே சின்னதா கட் பண்ணின ரெண்டு தக்காளிய சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்க்கலாம். அதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்று டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் மல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போறது வரைக்கும் லோ ஃப்ளேம்ல கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா பொடி ஆப்ஷனல் தான், சேர்த்தா நான்வெஜ் ஃப்ளேவர்ல சாப்பிட கொஞ்சம் கூட பெட்டரா இருக்கும். வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இனி தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு வாட்டி கலந்ததுக்கு அப்புறமா முதல்ல வேக வச்சு வச்சிருந்த சோயா சங்க்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலா எல்லாம் கோட் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டா அரை கப் தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வேக விட்டுக்கோங்க. இனி இதுல வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அளவுக்கு அரிசிய வேக வச்சு எடுத்து வச்சிருந்தேன். இது ஒரு மூணு டு நாலு பேருக்கு சாப்பிட சரியா இருக்கும். உங்களுக்கு எந்த அரிசி பிடிக்குமோ அந்த அரிசியை நீங்க வேக வச்சு சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்த அப்புறமா மெதுவா கலந்து வித்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டா உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியா தேவையான அளவு மல்லி இலைய சேர்த்து மூடி வச்சு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வேக விட்டுக்கோங்க.
அவ்வளவுதான், இப்போ சுவையான soya rice ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வெரைட்டி ரைஸ் பிடிக்கும்னா இந்த சோயா ரைஸ் ரெசிபியை வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இந்த சோயா ரைஸ் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம என்னோட food and juice world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.